உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு காலையிலும் ஒவ்வொரு மாலையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ் ரப்பில் ஆலமீனிடம் கேட்ட துவா, தன்னை கவலையிலிருந்தும் மன அழுத்தத்திலிருந்தும் பாதுகாக்கும்படி துவா கேட்பார்கள். நம்மையும் அதே போல் ஒவ்வொரு காலையும் மாலையும் துவா கேட்கும்படி அறிவுறுத்தினார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோகமாகவும் பதட்டமாகவும் இருந்த ஒரு மனிதரை பார்த்தார்கள். அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்,
நான் உங்களுக்கு ஒரு சிலவற்றை கற்றுக் கொடுக்கவா? அதை நீங்கள் கூறினால் அல்லாஹ் உங்கள் கவலைகளை போக்கி உங்கள் கடன்களை தீர்ப்பான் என்று. உடனே அந்த மனிதர், யா ரசூலல்லாஹ், நிச்சயமாக என்று கூறினார். நபி அவர்கள் கூறினார்கள், இதை ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் கூறுங்கள். அல்லாஹும்ம இன்னி அவுதுபிக்க மினல் ஹம்மி வல் ஹசன் வ அவுதுபிக்க மினல் அஸ்ஸி வல் கசல் வ அவுதுபிக்க மினல் ஜுப்னி வல் புகுல் வ அவுதுபிக்க மினல் கலபதி தைனி வ ககிர் ரிசால்.